அனைவருக்கும் வணக்கம். அழியாத கோலங்கள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி சற்று வித்தியாசமான நிகழ்ச்சி. இதில் பன்மொழி பாடல்கள் இடம்பெறப்போகுது. இந்த இசையமைப்பாளர் பல நல்ல பாடல்களை பிற மொழிகளில் கொடுத்தவர். அந்த பாடல்கள்லாம் ஹிட்டானதுனால இவருக்கு தமிழில் இசையமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதனால் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பார்க்க போகிறது பலமொழி பாடல்கள் வரும். இந்த நிகழ்ச்சியை கடைசி வரைக்கும் பாருங்கள். காரணம், இதில் இவர் இசையமைத்த சில நல்ல தமிழ் பாடல்களும் இடம்பெற்றிருக்கிறது. பலமொழி பாடல்களாக இருந்தாலும் அந்த பாடல்கள் எல்லாமே நீங்கள் அறிந்த பாடல்கள் தான். அவர்தான் இசையமைப்பாளர் சலீல் சௌத்ரி. இந்த நிகழ்ச்சியில் சலீல் சௌத்ரி இசையமைத்த பன்மொழி பாடல்களை நம்ம பார்க்க இருக்கோம். இன்னும் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். பழைய பாடல்களை ரசிக்கக்கூடியவங்களுக்கு தயவுசெய்து என்னுடைய நிகழ்ச்சியை ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வங்காளம், ஹிந்தி, மலையாளம், தமிழ், ஒரியா என்று பலமொழி படங்களுக்கு இசையமைத்து வந்த சலீல் சௌத்ரி அடிப்படையில் ஒரு வங்காளி. வங்காளத்தில் நடக்கும் கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய நாடகங்களுக்கெல்லாம் இவர் இசையமைச்சிட்டு இருந்தார். பொது உடைமை சிந்தனையாளர்கள்லாம் சேர்ந்து நடத்திய இந்தியன் பீப்புள் தியேட்டர் அசோசியேஷனில் ஒரு மெயின் பார்ட்டாக சலீல் சௌத்ரி இருந்தார். இவர் 1953ஆம் ஆண்டு தோ பிகா ஜமீன்கிற ஹிந்தி படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானார். 1958ஆம் ஆண்டு ஹிந்தியில் வெளியான திரைப்படம் மதுமதி. dilipkumar, vaijayantimala, பிரான் நடித்த இந்த படத்திற்கு சலீல் சௌத்ரி இசையமைத்திருந்தார். படத்தில் மொத்தம் 11 பாடல்கள். எல்லா பாடல்களுமே அருமையான பாடல்கள். கிராம்ஃபோன் ரெக்கார்ட் சேல்ஸில் ஒரு பெரிய ரெக்கார்டு ஏற்படுத்திய திரைப்படம் மதுமதி.
सुहाना सफर और ये मौसम हसीं, हमें डर है हम खो न जाएं।
மதுமதி படத்தில் லதா மங்கேஷ்கர் பாடிய ஒரு இனிமையான பாடல் ஆஜாரே பர்தேசி. இந்த பாடல் லதா மங்கேஷ்கருக்கும் வைஜெயந்திமாலாவுக்கும் ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்திய பாடல். 1958ஆம் ஆண்டு வானொலியில் அதிக முறை ஒளிபரப்பான பாடல் என்ற ரெக்கார்டை ஏற்படுத்திய பாடல் இந்த பாடல்.
आजा रे परदेसी।
சலீல் சௌத்ரி 26 மலையாள படங்களுக்கு இசையமைத்திருக்கார். இவர் இசையமைத்த முதல் மலையாள படம் 1966ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன சிம்மீன் திரைப்படம்.
இசைக்கு மொழி முக்கியம் அல்ல என்பதை நிரூபித்த படம் இந்த படம். காரணம், இந்த படத்து பாடல்கள் எல்லாமே ஆல் இந்தியா லெவலில் ஹிட்டான பாடல். இந்த பாட்டோட ஓப்பனிங் மியூசிக் வரும்போதே பார்த்தீங்கன்னா தேட்டரில் கிளாப்ஸ் வந்து தூள் பறக்கும்.
കടലിനക്കരെ പോണോരേ, കാണാ പൊന്നിനു പോണോരേ, പോയി വരുമ്പോഴെന്ത് കൊണ്ടുവരും?
செம்மீன் படம் வந்து பாடல்களுக்காகவே ஓடிய ஒரு திரைப்படம். குடியரசுத் தலைவரோட தங்க விருது பெற்ற முதல் தென்னிந்திய படம். இந்தியாவோட மிகச்சிறந்த 100 படங்களில் அந்த பட்டியலில் வந்து செம்மீன் படமும் இடம்பெற்றிருக்கும். இதில் ஒரு பாடல் ஜேசுதாஸும் பி லீலாவும் பாடிய ஒரு பாடல். இந்த பாட்டில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த பாட்டில் வந்து 3 டியூன்ஸ் வரும். பி லீலா பாடுறது ஒரு தனி டியூன். அந்த டியூனுக்குன்னே ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்தது.
காணா മീനിന് പോവണ തോണിക്കാരാ.
பி லீலா பாடிய இந்த டியூன் வந்து எந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா, அவள் ஒரு தொடர்கதை படத்தை வந்து பெங்காலியில் எடுத்தாங்க. அதில் வந்து கமல்ஹாசன் தான் அதே விகடகவி கேரக்டரையும் பண்ணியிருப்பார். தமிழில் வந்து கடவுள் அமைத்து வைத்த மேடை பாடல் இருக்கு இல்லைங்களா, அந்த சுச்சுவேஷனுக்கு இதே மெட்டை தான் வந்து சலீல் சௌத்ரி பெங்காலிலையும் பயன்படுத்தியிருப்பார்.
শুনো শুনো গো সবে শুনো দিয়া মন।
லீலா பாடினது ஒரு தனி மெட்டு, ஜேசுதாஸ் பாடினது ஒரு தனி மெட்டு. இந்த மெட்டுக்கும் ஒரு ரசிகர் பட்டாளம் உண்டு. இந்த பாட்டில் வந்து 2 வித்தியாசமான மெட்டுகள். பி லீலா பாடுறது ஒன்று, அதுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளம். ஜேசுதாஸ் பாடுறது ஒன்று, அதுக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வேறு எந்த பாட்டிலையுமே நம்ம பார்த்துருக்க மாட்டோம்.
ചാകര കടപ്പുറത്തിന് ഉത്സവമായി, ഹേ ചാകര തെരപ്പുറത്തിന് മത്സരം.
பி லீலா பாடிய அந்த மெட்டு ரசிகர்களை கவர்ந்த மாதிரி ஜேசுதாஸ் பாடிய இந்த மெட்டும் வந்து ரசிகர்களை கவர்ந்திருக்கும். இந்த மெட்லையும் பார்த்தீங்கன்னா சலீல் சௌத்ரி இன்னொரு ஹிந்தி பாடலை கொடுத்துருப்பாரு. ஒரே பாட்டு, அதில் லீலா பாடின மெட்டும் ரசிகர்களை கவர்ந்தது, ஜேசுதாஸ் பாடின மெட்டும் ரசிகர்களை கவர்ந்தது. செம்மீன் படத்தில் இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக விளங்கியது.
പുന്നപ്പറക്കാരേ പുറക്കാട്ട് കടപ്പുറത്ത് ചാകര ചാകര ചാകര.
செம்மீன் படத்தில் மன்னாடேவை வந்து ஒரு மலையாள பாடல் பாட வைத்திருப்பார் சலீல் சௌத்ரி. ஒரு பெங்காலியால் மலையாள மொழியை இவ்வளோ அழகாக பாட முடியுமா, இவ்வளோ உணர்ச்சியோடு பாட முடியுமா அப்படின்னு எல்லாத்துக்கும் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்திய பாடல் இந்த பாடல்.
മാനസമൈനേ വരൂ മധുരം.
ராஜேஷ் கண்ணா, அமிதாப் பச்சன் நடித்து 1976ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் ஆனந்த். இந்த படத்துக்கு வந்து சலீல் சௌத்ரியோட இசை வந்து மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அத்தனை பாடல்களும் அருமையான பாடல்கள். குறிப்பாக முகேஷ் பாடிய இந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் பாடல்.
ओ मैंने तेरे लिए ही सात रंग के सपने चुने।
சலீல் சௌத்ரி மியூசிக்கில் வந்து மறக்க முடியாத ஒரு பாடலை கொண்ட படம் சோட்டி சி பாத். 1975ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம். அமோல் பலேக்கர் வந்து ஹீரோவை நடிச்சிருப்பார். தர்மேந்திராவும் ஹேமா மாலினியும் ஒரு பாடல் காட்சியில் தோன்றுவாங்க. ஜேசுதாஸ் வந்து சென்னைக்கும் மும்பைக்கும் மாறி மாறி பறந்துட்டு ரொம்ப பிஸியாக இருந்த டைமில் அவருக்கு ஒரு சூப்பர் ஹிட் பாடலை கொடுத்திருப்பார் சலீல் சௌத்ரி. ஜானேமன் ஜானேமன் தேரே தோனேயர் இந்த பாடல் வந்து ஆல் இந்தியா லெவலில் ஹிட்டான ஒரு பாடல்.
ओ जाने मन जाने मन तेरे दो नयन, चोरी चोरी लेके गए देखो मेरा मन जाने मन।
1978ஆம் ஆண்டு தமிழில் வெளியான திரைப்படம் பருவமழை. கமலஹாசன் ஜரீனா வஹாப் நடித்த திரைப்படம். மதனோத்சவங்கிற மலையாள படத்தோட தமிழ் டப்பிங் இது. இதில் ஜேசுதாஸ் பாடிய ஒரு சூப்பர் ஹிட் பாடல் மாடப்புறாவே வா ஒரு கூடு கொள்வோம் வா.
மாடப்ராவே வா ஒரு கூடு கொள்வோம் வா.
1979ஆம் ஆண்டு பாலுமகேந்திரா டைரக்ஷனில் வெளியான திரைப்படம் அழியாத கோலங்கள். இது வந்து பிரதாப் நடித்த முதல் தமிழ் படம். இதில் கங்கை அமரனோட ஒரு பாடல், அவ்வளோ அற்புதமான வரிகளை கொண்டு கங்கை அமரன் எழுதியிருப்பார். நான் என்னும் பொழுது என்று தொடங்கக்கூடிய இந்த பாடலை வந்து எஸ்பிபி அவ்வளோ அற்புதமாக பாடியிருப்பார். சலீல் சௌத்ரி தனது முத்திரையை பதித்த பாடல், வானொலியில் அடிக்கடி ஒளிபரப்பான பாடல் இந்த பாடல்.
எண்ணும் பொழுது ஏதோ சுகம் எங்கோ தினம் செல்லும்.
சலீல் சௌத்ரி தமிழில் போட்ட மெட்டுகள் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பிற மொழிகள் அவர் போட்டு ஹிட்டான பாடல்கள் தான் அப்படியே தமிழில் கொடுத்துருப்பாரு. அழியாத கோலங்கள் படத்தில் ஒரு அருமையான பாடல், ஜெயச்சந்திரனும் சுசிலாவும் பாடியிருப்பாங்க. பூ வண்ணம் போல நெஞ்சம் பூபாலம் பாடும் நேரம் பொங்கி நிற்கும் தினம்னு ஒரு பாடல். இந்த பாடலும் ஒரு சூப்பர் ஹிட் பாடல் தான், அடிக்கடி ரேடியோவில் ஒளிபரப்பான ஒரு பாடல்.
வண்ணம் போல நெஞ்சம் பூபாளம் பாடும்
1980ஆம் ஆண்டு விஜயகாந்த் பூர்ணிமா நடிப்பில் வெளியான திரைப்படம் தூரத்து இடிமுழக்கம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு கூமா பாலசுப்ரமணியம் இந்த படத்தில் இந்த பாடல் எழுதியிருப்பார். ஜேசுதாஸ் ஜானகி குரல்களில் உழைக்கும் உள்ளமெல்லாம் தள்ளாடுதேங்கிற இந்த பாடல் வந்து மாபெரும் வெற்றி. இந்த படம் ஃபெயிலியர், ஆனால் இந்த பாட்டு வந்து சூப்பர் ஹிட் சாங்.
உள்ளமெல்லாம் தள்ளாடுதே, உள்ளுக்குள்ளே ஏதேதோ எண்ணங்கள் போராடுதே.
சலீல் சௌத்ரி இசையமைத்த முதல் தமிழ் படம் 1973ஆம் ஆண்டு வெளியான கரும்புங்கிற படம். இந்த படம் வந்து ரிலீஸே ஆகலை. அவர் வந்து ஹிந்தியில் 75 படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. மலையாளத்தில் 26 படங்கள், தமிழில் 4 படங்கள், பெங்காலி, ஒரியா, கன்னடம், தெலுங்குன்னு சில படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. நல்ல இசையை ரசிப்பவர்கள் நிச்சயம் சலீல் சௌத்ரியோட பாடல்களை ரசிப்பாங்க. அவர் இசையமைத்த தமிழ் பாடல்கள் குறைவாக இருந்தாலும் அந்த பாடல்கள்லாம் நம்ம நெஞ்சில் அழியாத குணங்களாக என்றைக்குமே இருக்கும். நன்றி, வணக்கம்.